டைப் 1 டயபெட்டிஸ் எனக்கு இருக்கு, லைஃப் லாங் இன்சுலின் தானா அப்படின்னு ஹோப்லெஸ்ஸாக இருக்கவங்களுக்கு ஒரு ஹோப்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்கிறேன். டைப் 1 டயபெட்டிஸ் அப்படிங்கிறது இன்சுலின் பற்றாக்குறை, அதாவது உங்களோட பீட்டா செல்ஸ் ஆஃப் பேங்க்ரியாஸ் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆகிறதுனால இன்சுலின் சுரக்கிறது இல்லை. அதனால இன்சுலின் போட்டுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் ரீசெண்ட் ரிசர்ச்சஸ் சொல்றது என்ன தெரியுமா? உங்களோட ஆட்டோ இம்யூனிட்டியை ரிவர்ஸ் பண்ணுறது மூலியமாகவும் மெயினாக ஸ்டெம் செல்ஸ் தெரப்பி மூலியமா உங்களோட பீட்டா செல்ஸ் ஆஃப் பேங்க்ரியாஸ் ஏற்கனவே டெஸ்ட்ராய் ஆனதை கம்ப்ளீட்டாக மெது மெதுவாக ரீஜுவனேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். அதாவது நீங்கள் இன்சுலினை வந்து படிப்படியாக குறைச்சு இன்சுலினே இல்லாமல் நார்மல் லைஃப் கூட போகிறதுக்கு ஒரு ஹோப் வந்து நம்மளோட ரீசன்ட் சயின்டிஃபிக் ரிசர்ச்சஸ் கொடுத்துருக்கு. இந்த most advanced stem cells treatment நம்மளோட டாக்டர் கோல்ட் ஹெல்த் கேரில் இப்போ டைப் 1 டயபெட்டிஸ்க்கும் advance stages of type 2 diabetes with very poor insulin reserve கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா? நம்மளோட கோல்ட் ஹெல்த் கேரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ண நாங்கள் இருக்கோம்.